Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 6th Tamil new புக்கில் இருக்கிற டேர்ம் 3 இயல் 2, அதில் இருக்கிற ஒரு பாடல் பகுதி தான் பார்க்க போகிறோம். இதோட தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் நல்லவர் அப்படிங்கிறது தான் தலைப்பு. இது வந்து ஒரு வேறு மொழியிலிருந்து மொழிபெயர்ப்பு செஞ்ச ஒரு பாடல் பகுதி. நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இலக்கியங்கள் மக்களின் வாழ்வை நெறிப்படுத்தி அறவழியில் செலுத்துகின்றன, மனித வாழ்வை செம்மைப்படுத்துகின்றன. கவிஞர்கள் வாழ்வின் பொருளை உணர்த்தும் உயர்ந்த சிந்தனைகளை கூறியுள்ளனர். அத்தகைய சிந்தனைகளை கூறும் கவிஞர்கள் உலகெங்கும் உள்ளனர். அயல்நாட்டு கவிஞர் ஒருவரின் சிந்தனைகளை அறிவோம் வாருங்கள். அதாவது இதுக்கு முன்னாடி கூட ஒரு அறக்கருத்து சொல்ற மாதிரி ஒரு நூல் பார்த்துருப்போம், பராபரக் கண்ணி தாயுமானவரோடது. அதே மாதிரி தான் அறக்கருத்துக்கள், அதாவது வாழ்க்கை முறையை வந்து நெறிப்படுத்துற மாதிரி அறவழியில போற மாதிரி சொல்ற எல்லா நூல்களுமே நம்மளுக்கு முக்கியம்தான். அது மாதிரி அயல்நாட்டு கவிஞர் எழுதின ஒரு பாடலை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஓகேவா? நல்லது யார் சொன்னாலும் கேட்டுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் பெரிய ஆளாக இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுதான் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். இது பாருங்க, இந்த பாடல் வந்து நான் வாசிக்கிறேன். வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது, கொடுப்பவரின் பரிசுடன் அவர்களுக்கு சமமாக எழுங்கள், சிறகுகளின் மீது எழுவது போல. பாருங்க, இதுல வந்து நம்ம பாடலின் பொருள்னு தனியா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைப்பா. நீங்க பாடலை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். சாதாரண ஹைக்கூ கவிதை அந்த மாதிரி தான். ஏன்னா இப்ப லேட்டஸ்டா அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா வந்து நார்மலான தமிழ்ல தான் இருக்கும். நம்ம படிக்கும்போதே புரியும். அதாவது வாழ்க்கை எப்பயுமே திரும்ப நம்ம இந்த செகண்ட் வந்து திரும்ப நம்மளுக்கு கிடைக்காது, சரியா? அது மாதிரி தான் திரும்ப நேற்று இருக்கிற மாதிரியே இன்னைக்கு இருக்காது. நம்மளுக்கு வந்து எப்பயுமே லைட் வெயிட்டா இருக்கணும். அதாவது மனசை லைட்டா வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றி விடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றித்தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல. இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுறோம்னா அவங்ககிட்ட இருக்க நல்லதை தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர கெட்டதை வந்து சுட்டி காட்டலாம். கெட்டதை மட்டுமே சொல்ற உரிமை நம்மளுக்கு கிடையாது. ஓகேவா? அடுத்தது, உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னை போல் இரு, பழுத்து நீ உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. பாருங்க, இது ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. என்ன சொல்றாங்கன்னா, மற்றவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணிக்கலாம் என்ன, ஆனா என்ன மாதிரி நீயும் இருன்னு யாரையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட குணாதிசயம் வேற, ஒவ்வொருத்தரோட பழக்கமும் வேற. ஓகேவா? அது மற்றவங்களை பாதிக்காத வரைக்கும் மற்றவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிஹேவியர் இருந்தாலும் தப்பு இல்லை, சரியா? அதை தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இவர் என்ன கொடுத்துருக்காரு பாருங்க.
நான் எப்படி ஒரு பழம் வந்து எப்படி பழுத்து பழமாகி மற்றவங்களுக்கு முழுசா தன்னை கொடுத்துருது இல்லையா? மற்றவங்க தான் அதை சாப்பிட்றாங்க. எந்த பழமாவது தன்னை தானே சாப்பிடுதா? இல்லை ஒரு பழம் மற்ற பழத்தை சாப்பிடுதா? இல்லை, முழுசா வந்து மற்றவங்களுக்கு அது தியாகம் பண்ணிடுது தன்னவே. அது மாதிரி அது அதே மரத்துல இருக்க வேரை பார்த்து நான்லாம் எப்படி மற்றவங்களுக்கு ஃபுல்லா யூஸ் ஆகுறேன், நீ அது மாதிரி உன்னைய ஃபுல்லா மற்றவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்ல முடியுமா? வேர் வந்து முழுசா மற்றவங்களுக்கு போயிருச்சுன்னா அது என்ன ஆகும்? அது அந்த பழத்துக்கும் கெட்டது, அந்த மரத்துக்கும் கெட்டது. ஓகேவா? அந்த மரம் வாழ முடியாது. அப்ப வேரோட வேலை என்ன? தண்ணி எங்கெங்கெல்லாம் இருக்கோ தேடி தேடி உரியணும், தண்ணியை வந்து இழுக்கணும். அதாவது பெறுவது எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தேடி பெறுறது தான் வேரோட இயல்பு. அது அப்படி இருந்தாதான் அதுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. ஆனா பழம் வந்து அப்படி இல்லை. பழம் பழுத்ததுக்கு அப்புறம் அது மற்றவங்களுக்கு பயன்படணும், அப்பதான் அதுக்கும் நல்லது மற்றவங்க. இது மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு குணம். ஓகேவா? அது அவங்கவங்களுக்கு மற்றவங்களுக்கு அதுக்கு அது வந்து எது சரியோ அப்படிதான் இருக்கும். மிருகத்துக்கு அது வேட்டையாடி சாப்பிட்றது சரின்னா அதை பொறுத்த வரைக்கும் அது சரிதான், இல்லாட்டினா அது வாழ முடியாது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு குணம்னு சொல்றாரு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். எப்பயுமே பேசும்போது வார்த்தைகளை பார்த்து பேசணும். சொல்லுவாங்க இல்லையா, வார்த்தைகளை வந்து சிந்திட்டா திரும்ப அள்ள முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால எப்பயுமே வார்த்தைகள் மட்டும் ரொம்ப கவனமா பயன்படுத்தணும் நம்ம வாழ்க்கையில. அது வந்து வார்த்தை வந்து ஒருத்தரை வாழவும் வைக்கும், ஒருத்தரை வந்து கொலையும் செய்யும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு கூர்மையான கத்தி மாதிரி தான் வார்த்தைகள். ரெண்டு பக்கமுமே அதுல கூர்மை இருக்கும், பார்த்து பயன்படுத்தணும். இப்படி எடுத்தாலும் குத்திரும், இப்படி எடுத்தாலும் குத்திரும். சரியா? அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் யாருக்கிட்ட பேசினாலும் ரொம்ப பேலன்ஸா பேசணும். அதை தான் அவர் சொல்றாரு. நீங்க கவனமா பேசுங்க, தெளிவா யோசிங்க, உங்க குறிக்கோளை கரெக்டா எய்ம் பண்ணி நீங்க போய்கிட்டே இருக்கிற வரைக்கும் நீங்க நல்லவங்க தான். ஓகேவா? யாருக்கும் கெடுதலை செய்யாத வரைக்கும். இதுதான் இந்த கதை. கதையில பாடலோட கருத்து. இதுல இருக்க சொல்லும் பொருளும் பார்ப்போம். சுயம் அப்படின்னா தனித்தன்மை. சுயமா ஒரு சில ஏரியாக்கள்ல இந்த சுயம்ன்ற வார்த்தை இல்லாம கூட பயன்படுத்தாம இருக்கலாம், அதுக்காக கொடுத்துருக்காங்க. உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை. உள்ளீடுகள்னா அதுக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் உள்ளீடு. அடுத்தது நூல்வெளி. நூல்வெளி பாருங்க. கலீல் கிப்ரான் லெபனான் நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர். இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவர் கவிதை எழுதுவார், இதெல்லாம். கலீல் கிப்ரான்ற ஒருத்தர், இவர் லெபனான் நாட்டை சேர்ந்தவர். இவ்வளவுதான். சரியா? அப்புறம் இவரோட பாடல் தான் இது. ஆனா இந்த பாடலை தமிழ்ல நம்மளுக்கு மொழிபெயர்த்து கொடுத்தவர் வந்து தீர்க்கதர்சி.
அப்படிங்கிற நூலில் புவியரசு அப்படிங்கிற ஒருத்தர் தான் இதை வந்து மாற்றி கொடுத்துருக்காரு. இது ரொம்ப முக்கியம். எந்த நூலில் இதை தொகுத்து கொடுத்தாருன்னா தீர்க்கதரிசி அப்படிங்கிற ஒரு நூலில் புவியரசு அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த கலீல் கிப்ரான், லெபனான் நாட்டை சேர்ந்த கலீல் கிப்ரானோட பாடலை டிரான்ஸ்லேட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அப்புறம் இந்த புவியரசை பழைய புக்கில் ஒரு வாட்டி படிச்சிருப்பீங்க. இரவின் அறுவடை அப்படின்ற ஒரு கதை எழுதியிருப்பார். இரவின் அறுவடை அப்படிங்கிற கதையை வந்து எழுதுனது புவியரசு. தெரிஞ்சுக்கோங்க, இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட். ஏன்னா நம்மளுக்கு தமிழில் எது வேணாலும் கேட்கலாம். அடுத்தது இதில் இருக்க புக் பேக் மட்டும் பார்த்துட்டோம்னா இந்த டாபிக் முடிஞ்சிடும். ரொம்ப சின்னதுதான் எல்லாம். சிக்ஸ்த்துலாம் நீங்கள் மொத்த சிக்ஸ்த்தையுமே நீங்கள் 2 நாளில் படித்து முடிச்சிடலாம், புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும். ஓகே, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஸாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக டேஸ் வேண்டும், உழைக்க வேண்டும். இவ்வளோதான்ப்பா, இதில் வேற எதுவும் இல்லை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மொத்த பாடப்பகுதியிலையுமே என்ன பாயிண்ட்டு? ஒன்றுமே இல்லை. அறக்கருத்துக்களை யார் சொன்னாலும் ஏற்றுக்கணும். அது மாதிரி வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அந்த பாடலை நம்ம பார்த்துக்கிற போகிறோம். எப்பயுமே நம்ம அடுத்தவங்களுக்கு கெடுதலை செய்யாத வரைக்கும், நம்ம குறிக்கோளை நோக்கி போய்கிட்டே இருக்க வரைக்கும் நம்ம நல்லவங்க தான். இவ்வளோதான் கருத்து. இதில் வந்து கலீல் கிப்ரான் லெபனான் நாட்டை சேர்ந்தவர். அவர் பாட்டை புவியரசுங்கிறவர் தீர்க்கதரிசிங்கிற நூலில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காரு. இவ்வளோதான் பாயிண்ட். இதை படிக்க 2 நிமிஷம் போதும் உங்களுக்கு. சரியா? ஓகே, திரும்ப அடுத்து இதில் இருக்க ஒரு பாடல் பகுதியை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.